இதை பார் பவித்ரா, அந்த பிரபு என்னோட காம்படிட்டர் மட்டும் கிடையாது, என்னோட எதிரி. நான் ஆரம்பிக்க இருந்த கம்பெனியை எரிச்சு பல கோடி ரூபாய் எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டான். என்ன அழிக்கணும்னு துடிக்கிறான். அவன் உனக்கு ஹெல்ப் பண்றானா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த சதியை நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோ, அவனால ரொம்ப பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஜாக்கிரதை. நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
இங்க பாரு பவி, தேவ் இந்த அளவுக்கு பேசுறான்ல, அவன் சொல்றதையும் கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோம்மா. என்ன?
பாட்டி, நான் வேலை இல்லாம கஷ்டப்பட்டப்போ பிரபு சார் தான் எனக்கு வேலை கொடுத்து உதவுனாரு. இன்னைக்கு என் குடும்பம் கஷ்டப்படுதுன்னு தெரிஞ்சு அண்ணனுக்கு ஒரு ஹெல்ப் தான் பண்ணியிருக்காரு. யாரோ ஃபோன் பண்ணி உங்க ஃபேக்டரியில நெருப்பு பிடிச்சதுக்கு காரணம் பிரபு சார்னு சொன்னதுக்காகவும் அவரை சந்தேகப்படுறதும் அவரை போய் தப்பா பேசுறதும் என்னால ஏத்துக்க முடியல பாட்டி. உங்க பேரன் பிரபு சாரை எதிரியா நினைக்கலாம். நானும் அப்படி நினைச்சா நன்றி கெட்டவளாயிடுவேன். நான் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
பவித்ரா, நீ பிரபுவ நல்லவன்னு நினைக்கிற, தேவ் அவனை சந்தேகப்படுறான். நடுவுல நான் என்னம்மா பேச முடியும்? உண்மையிலேயே பிரபு எப்படிப்பட்டவங்கிறத காலம் உங்களுக்கு உணர்த்தும். ஆனா இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக நீங்க எதுக்காகமா பிரிஞ்சிருக்கணும்? நீங்க சந்தோஷமா வாழ்க்கைய தொடங்கினா இந்த பிரச்சனையெல்லாம் தானா அடிபட்டு போயிடும். பவி, நான் சொல்றது உனக்கு புரியுதா?
ம்.
Sir.
Yes, come in.
சார், பவித்ராவை பார்த்துட்டு ரொம்ப உற்சாகமா வந்தீங்க. இப்ப ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களே சார். உங்களோட பர்சனல் விஷயத்துக்கு நான் தான் பிஏன்னு சொன்னீங்க. என்கிட்ட சொல்றதுனால உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும்னா சொல்லுங்க சார். என்னால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
இந்திரா, என் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறதுக்கு ரொம்ப thanks. இப்போ எதுவும் கேட்காதீங்க, நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்.
நீ என்னடா சொல்றது? உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டா. சரிங்க சார், நீங்க சொல்றப்ப சொல்லுங்க. அப்புறம் சார், இது லஞ்ச் டைம். ஹோட்டலுக்கு சாப்பிட போவீங்க இல்ல ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வரும்? ம், ஹோட்டல் சாப்பாடு உங்க உடம்புக்கு ஒத்துக்குமா சார்? சரியான சாப்பாடு இல்லைனாலே டென்ஷன் தானே சார். சார், உங்க பெர்மிஷன் இல்லாம உங்களுக்கு சேர்த்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். வீட்டு சாப்பாடு சார், நானே சமையல் பண்ணிருக்கேன் சார். நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நானே கொண்டு வந்து சர்வ் பண்ணுவேன் சார். என்ன சார் யோசிக்கிறீங்க?
ஆ இல்லை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஐயோ, எனக்கு எந்த சிரமமும் இல்லை சார். என் பாஸ்க்காக நான் சமைக்கிறது எனக்கு பெரிய குடுப்பினை இல்லையா? நீங்க நல்லா இருந்தா தானே நாங்களும் நல்லா இருக்க முடியும். சார், இன்னும் என்ன யோசனை? எனக்கு பதிலா பவித்ரா உங்ககிட்ட கேட்டிருந்தா உடனே சரின்னு சொல்லி சாப்பிட்டுருப்பீங்கல்ல?
இந்திரா, நீ என்ன சொன்னா நான் ஒத்துப்பேன்னு சைக்காலஜிக்கலாக என் மனசை புரிஞ்சு வச்சிருக்க.
ம், அது உன்னோட வீக்னஸ்டா முண்டம்.
ஓகே, கொண்டு வாங்க.
ஐயோ சார், பவித்ரா பேர் சொன்னதுக்காகலாம் ஒன்றும் வேண்டாம். இந்திரா பவித்ரா ஆக முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும் சார். நான் உங்களை கட்டாயப்படுத்தல, விருப்பம் இருந்தா சாப்பிடுங்க.
<laughs> பவித்ராக்காக இல்லை, இந்திராவுக்காக சாப்பிட்றேன்.
நிஜமாவா சார்?
ம், எஸ்,
சார் ஒரே ஒரு நிமிஷம், இதை கொண்டு வரேன்.
ஷார். <laughs> என்ன இந்திரா, பெரிய கரியராக கொண்டு வந்திருக்கீங்க?
உங்களுக்காக தான்.
போதும்.
சாப்பிடுங்க சார்.
ம் ம் எக்ஸலண்ட். பா, இந்த மாதிரி ஒரு சாப்பாடு அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்கு. எவ்வளோ டேஸ்டா இருக்கு தெரியுமா?
Thanks sir.
ம் எப்படி உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு?
சேது கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் தினமும் லஞ்ச் கொண்டு வரலாமா?
உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா தாராளமாக கொண்டு வாங்க.
சிரமெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், சந்தோஷம்தான்
போதும் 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 போதும்.
சார். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏய் நில்லு. ம், நீயா? நான் அண்ணன் நினைச்சல பயந்துட்டேன்.
என்னடி இதெல்லாம்?
ம், எதெல்லாம்?
ம், இவ்வளவு பணம் ஏது உனக்கு?
இது என்ன கேள்வி? எங்க பாஸ் எனக்காக கொடுத்தாரு.
ஆ, உனக்கு அவர் எதுக்காக பணம் கொடுக்கணும்?
உனக்கு எத்தனை தடவைமா சொல்றது? பிரபுவோட மனசுல என்ன ஓடுதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அத நிறைவேத்தி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்கேன். அதனால அவரோட பிஏவா எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காரு, இன்கிரிமெண்ட் போடுறதாவும் சொல்லியிருக்காரு. அம்மா, அந்த ஆளு பவித்ர மயக்கத்துல இருக்கான். இதுதான் சரியான நேரம். அக்கௌண்ட்ஸ்ல பிரபு பேரை சொல்லி அட்வான்ஸ்னு எனக்கு தேவையான பணத்தை நான் வாங்கிக்கிறேன். இதுக்காக பிரபு என்ன கேள்வி கேட்க முடியாதுமா. ஏன்னா இப்ப அந்த ஆளு பிடி என் கையில. பவித்ராவும் பிரபுவ ரொம்ப நல்லவன்னு நம்பிட்டு இருக்கா. அவகிட்ட பிரபு உனக்கு வலை விரிக்கதான் இத்தனை நல்லதும் பண்றான்னு போட்டு கொடுத்தா பிரபுவோட மனக்கோட்டை அத்தனையும் மணல் கோட்டையா இடிஞ்சு விழுந்துரும். அம்மா, பவித்ரா பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். பிரபு என்னதான் நல்லவனா இருந்தாலும் பவித்ரா அவன் பின்னாடி பல்ல இழிச்சிட்டு போறவ கிடையாது.
ஆனா அவ வருவா, அவ வர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு அப்படி இப்படின்னு ஏதாவது பிட்ட போட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆள்கிட்ட இருந்து பணத்தை கறந்துட வேண்டிதான்.
ஏய்
ஏற்கனவே அந்த ஆளுக்கு சேதுன்னு ஒரு பிஏ இருக்கான். அவன் ரொம்ப காலமா இருக்கான். அவன் ஆபீஸ் விஷயத்துக்கு பிஏ, ஆனா நான் பிரபுவோட பர்சனல் பிஏ. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே இவ்ளோ பெரிய ப்ரொமோஷன் யாருக்குமா கிடைக்கும்?
அடியே அடியே, உன்ன ஏற்கனவே நீ பார்த்த ஸ்டெனோ வேலையே பெட்டர் டி. இப்ப நீ பாக்குற வேலைக்கு பேர் என்ன தெரியுமா? வெளிய சொன்னா வெக்க கேடு.
வெக்க கேடா? அட போமா, ஸ்டெனோவா வேலை பார்த்தா மாசம் என்ன சம்பளம் கிடைக்கும்? ஆனா இப்போ இங்க பாருமா, உனக்கு அசிங்கம் தோணுச்சுன்னா வெளியில சொல்லிக்காத.
ஏய், நமக்குன்னு ஒரு மனசாட்சி வேணாமா?
ம், இது எப்பத்துல இருந்து திடீர் திடீர் நல்லவளாயிடுற? மனசாட்சியெல்லாம் பாத்துட்டு இருந்தா இந்த காலத்துல பொழைக்க முடியாதுமா, பணமும் சம்பாதிக்க முடியாது.
இப்ப நீ வேற பணத்தை சம்பாதிச்சு என்னடி பண்ண போற? உன் அண்ணனுக்கு நல்ல சம்பளம் வருது, உன் புருஷன் ஃபாரினுக்கு போய் சம்பாதிக்கிறாரு, மாசம் மாசம் பணம் அனுப்புறேன்னு வேற சொல்லிருக்காரு. இதுக்கு மேல நீ தனியா வேற சம்பாதிக்கணுமா? அதுவும் குறுக்கு வழியில.
அம்மா, அண்ணன் கிட்ட பாக்கெட் மணியா பணம் வாங்கலாம். அவர் அனுப்புற பணத்துக்கு என்ன பண்ண ஏது பண்ணேன்னு நாளைக்கே நான் கணக்கு சொல்லணும். ஆனா இப்ப நான் ஃப்ரீ பேர்ட்மா, யார் கையையும் எதிர்பார்க்க வேண்டியதில்ல பாரு. கை நிறைய சம்பாதிக்கிறேன், மனசு போல செலவு பண்றேன். யாரும் என்ன கேள்வி கேட்க முடியாது.
ஏன் கேட்க முடியாது? நான் உன்னை கேட்பேன். வர வர உன் போக்கே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடி. நீ போடுற மேக்கப்பும் உன் ஹேர் ஸ்டைலும் நீயும் ச்சீ, என் கண்ணே கூசுது.
ம், கூசுதுன்னா கண்ணை முடிக்க. ஆனா உனக்காகலாம் நான் மாத்திக்க முடியாது. நான் இப்படி போனாதான் பிரபுவோட பார்வை ஏன் மேல படும்.
அடியே
இப்படி போன மொத நாளே என்னை வெச்ச கண்ணு வாங்காம பார்த்தான். என்ன சார்னு கேட்டேன். என்னை பார்த்ததும் பவித்ரா ஞாபகம் வந்துருச்சுன்னு சொன்னான். அதுதான் எனக்கும் வேணும். என்னை பாக்குறப்பெல்லாம் அவனுக்கு பவித்ரா ஞாபகம் தான் வரணும். அப்படியே அவளை பத்தி நாலு வார்த்தை பேசி அவளும் அவனுக்கு கிடைச்சிருவான்னு ஆசையை தூண்டி நமக்கு வேண்டிய பணத்தை மட்டும் கறந்துக்க வேண்டியதான். அம்மா, அந்த ஆபீஸ்ல பவித்ரா ஜிஎம்மா வேலை பார்த்தப்ப அவளுக்காக ஒதுக்குன சீட்டு இன்னும் காலியாவே இருக்கு. என்னைக்காவது அவ திரும்பி வந்துருவா, தனக்கு பொண்டாட்டி ஆக்கி இந்த ஆபீஸ் நிர்வாகத்தை அவ பாத்துப்பான்னு அவன் ஆசையா காத்துட்டு இருக்கான். அதுக்கு ஏதோ என்னாலான உதவி செய்யறேன்னு நான் நடிச்சிட்டு இருக்கேன். என்னோட ஒரே குறிக்கோள் அந்த பவித்ராவோட சீட்ல நான் உட்காரணும், அந்த கம்பெனியோட ஜிஎம்மா.
ஏய், பவித்ரா அவ திறமையால அங்க ஜிஎம்மா வேலை பார்த்தா. ஆனா நீ
அம்மா, உன் பொண்ணை பத்தி நீயே மட்டமா பேசினா எப்படி?
திறமைங்கிறது நாமளா வளர்த்துக்கிறது. நானும் திறமைய வளர்த்துக்குவேன்.
ஆ, நீ பண்ற மேக்கப்பும் உன் ஹேர் ஸ்டைலும் அவனுக்கு சாப்பாடு கொண்டு போற லட்சணத்தை பார்த்தா உன் திறமைய வளர்த்துக்கிற மாதிரி தெரியல. எனக்கு வேற என்னமோ தோணுது. மொத்தத்துல நீ பண்றது எனக்கு சுத்தமா சகிக்கல.
உனக்கு சகிக்கல பிடிக்கலனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லம்மா. உனக்காகலாம் என்னை மாத்திக்க முடியாது. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடு, நான் என் வீட்டுக்கே போயிடுறேன்.
ஏய், நான் உன் நல்லதுக்கு தாண்டி சொல்றேன். உன் அண்ணன் நேர்மையான போலீஸ்காரன், உன் புருஷன் நல்ல மனுஷன். இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குடி.
போதும், நிறுத்துமா. உன் கௌரவத்தை கெடுக்கிற மாதிரி இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? இல்ல இல்ல, இதுக்கு மேல நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன். என் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் என் வீட்டுக்கே போறேன்.
ஏய் நில்லுடி, நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிட்டு போற? நான் உன் அம்மாடி, எதையும் உன் நல்லதுக்காக தான் சொல்லுவேன். கேட்டு நடந்துகிட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா உன் இஷ்டம். அதுக்காக கோச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கெல்லாம் போகாதம்மா. ஏன்னா எப்பவும் நீ என் கண்ணு முன்னாடியே இருக்கணும்.
பவி, என்னம்மா இவ்வளவு நேரம் ஆகியும் உன் ரூம்க்கு போகாம இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க? தேவ் தூங்கிட போறாமா? பவி, என்ன சங்கடம் உனக்கு? ஆ? இத பாரு, தேவ்கிட்ட இருந்து இப்படியே நீ விலகி இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே பத்மினியால குழப்பம் வந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துட போதுமா? அவளை வீட்டை விட்டு அனுப்பலான்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. இத பார் பவி, பத்மினி விஷயத்தில் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். பவி, தேவ் உனக்காக காத்துட்டு இருப்பாம்மா, கிளம்பு. பாட்டி சொன்னா நீ கேப்பல்ல, கிளம்பு, எழுந்துரு, போ, கிளம்பு, சொல்றேன்ல, போ.
கொஞ்சம் தள்ளுங்க.
ம். ஓ, நம்ம திட்டினதுனால இன்னும் கோவம் போல போல் இருக்கு. சரி, போய் சமாதானப்படுத்துவோம். நாமளே வலிய போய் எதுக்கு இவளை சமாதானப்படுத்தணும்? ம், இவளே வரட்டும்.
பாவம், நாம அவரை ரொம்ப தான் தவிக்க விடுறோம். போய் சமாதானப்படுத்தலாமா?
அவரோட ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. அவரோட உடம்பு இப்போது தாம்பத்தியத்துக்கு தயாராக இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சால் ப்ரெஷர் அதிகமாகி அவரோட ஹார்ட் பாதிக்கும். அதனால் அவர் உயிர் போக கூட சான்சஸ் இருக்குது.
புரியுது டாக்டர், அவருக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன்.
கடவுளே, ஏன் எங்களுக்கு எப்படி ஒரு சோதனையை கொடுக்குற? அவருக்கு ஒரு மனைவியாவும் நடந்துக்காம அவர்கிட்ட உண்மையும் சொல்ல முடியாம எத்தனை நாளைக்கு அவரை நான் தவிக்க விட போறேன்னு தெரியலையே.